ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி பாரா.
சோதிடரே, நான் பழுவேட்டரையரின் ஒற்றன் அல்ல. அப்படி சந்தேகப்பட வேண்டாம். சற்று முன்னால் ராஜ்யங்களும் ராஜவம்சங்களும் நிலைத்து நில்லாமை பற்றிச் சொன்னீர்கள். நான் பிறந்த வாணர்குலத்தையே உதாரணமாகச் சொன்னீர்கள். தயவு செய்து உண்மையைச் சொல்லுங்கள். சோழ வம்சத்தின் வருங்காலம் எப்படி இருக்கும்? உண்மையைச் சொல்லுகிறேன், சந்தேகம் சிறிதுமின்றி சொல்லுகிறேன். ஆனி மாத கடைசியில் காவிரியிலும் காவிரியின் கிளை நதிகளிலும் புதுவெள்ளம் வரும். அப்போது அது நாளுக்கு நாள் பெருகப் போகும் புதுவெள்ளம் என்பது காவிரி தீரத்தில் உள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆவணி புரட்டாசி வரையிலும் வெள்ளம் பெருகிக் கொண்டேதான் இருக்கும். கார்த்திகை மார்கழியில் வெள்ளம் வடிய ஆரம்பிக்கும். இது வடிகிற வெள்ளம் என்பதும் காவிரி கரையில் உள்ளவர்களுக்கு தெரிந்து போகும். சோழ சாம்ராஜ்யம் இப்போது நாளுக்கு நாள் பெருகும் புது வெள்ளத்தை ஒற்றிருக்கிறது. இன்னும் பல நூறு வருஷம் இது பெருகி பரவிக்கொண்டே இருக்கும். சோழ பேரரசு இப்போது வளர்பிறை சந்திரனாக இருந்து வருகிறது. பௌர்ணமிக்கு இன்னும் பல நாள் இருக்கிறது. ஆகையால் மேலும் மேலும் சோழ சாம்ராஜ்யம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இத்தனை நேரம் தங்களுடனே பேசியதற்கு இந்த ஒரு விஷயம் தெளிவாகச் சொல்லிவிட்டீர்கள். வந்தனம். இன்னும் ஒரு விஷயம் மட்டும் முடியுமானால் சொல்லுங்கள். எனக்கு கப்பல் ஏறி கடற்பயணம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் ரொம்ப நாளாக இருக்கிறது. அந்த விருப்பம் நிச்சயமாக கைகூடும். நீ சகடயோகக்காரன் பா. உன் காலில் சக்கரம் இருப்பது போலவே ஓயாமல் சுற்றி கொண்டிருப்பாய். நடந்து போவாய், குதிரையில் ஏறி போவாய், யானை மேல் போவாய், கப்பல் ஏறியும் போவாய். சீக்கிரமாவே உனக்கு கடற்பயணம் செய்யும் யோகம் இருக்கிறதே. ஐயா, தென்திசைப்படையின் சேனாதிபதி தற்சமயம் ஈழத்தில் யுத்தம் நடத்தும் இளவரசர் அருள்மொழிவர்மரை பற்றி தாங்கள் சொல்லக்கூடுமா? கிரகங்களும் நட்சத்திரங்களும் அவரை பற்றி என்ன சொல்லுகின்றன? தம்பி, கப்பலில் பிரயாணம் செய்வோர் திசையறிவதற்கு ஒரு காந்த கருவியை உபயோகிக்கிறார்கள். கலங்கரை விளக்கங்களும் உபயோகப்படுத்துகின்றன. ஆனால் இவற்றையெல்லாம் விட நடுக்கடலில் கப்பல் விடும் மாலுமிகளுக்கு உறுதுணையா இருப்பது எது தெரியுமா?
வடதிசையில் அடிவானத்தில் உள்ள துருவ நட்சத்திரம்தான். மற்ற நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போய்கொண்டே இருக்கும். சப்தரிஷி மண்டலமும் திசை மாறி பிரயாணம் செய்யும். ஆனால் துருவ நட்சத்திரம் மட்டும் இடத்தை விட்டு அசையாமல் இருந்த இடத்திலேயே இருக்கும். அந்த துருவ நட்சத்திரை போன்றவர் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் கடைக்குட்டி புதல்வரான இளவரசர் அருள்மொழிவர்மர். எதற்கும் நிலை கலங்காத திட சித்தமுடையவர். <laughs> தியாகம், ஒழுக்கம் முதலிய குணங்களில் போலவே வீரபுருஷத்திலும் சிறந்தவர். கல்வி அறிவைப் போலவே உலக அறிவும் படைத்தவர். பார்த்தாலே பசி தீரும் என்று சொல்லக்கூடிய பால்வடியும் கலைமுகம் படைத்தவர். அதிர்ஷ்ட தேவதையின் செல்வ புதல்வர். மாலுமிகள் துருவ நட்சத்திரத்தை குறிகொள்வது போல வாழ்க்கை கடலில் இறங்கும் முன்போன்ற வாலிபர்கள் அருள்மொழிவர்மரை குறியாக வைத்துக் கொள்வது மிக்க பலன் அளிக்கும். அப்பப்பா, இளவரசர் அருள்மொழிவர்மரை பற்றி எவ்வளவெல்லாம் சொல்லுகிறீர்கள்! காதலனை காதலி வர்ணிப்பது போல அல்லவா வர்ணிக்கிறீர்கள்? தம்பி, காவிரி தீரத்தில் உள்ள சோழ நாட்டில் யாரை கேட்டாலும் என்னை போலத்தான் சொல்லுவான். மிக்க வந்தனம் ஜோதிடரே. சமயம் நேர்ந்தால் உங்கள் புத்திமதியின்படியே நடப்பேன். உன்னுடைய அதிர்ஷ்ட கிரகமும் உச்சத்துக்கு வந்திருக்கிறது என்று அறிந்துதான் சொன்னேன். போய் வருகிறேன் ஜோதிடரே. என் மனமார்ந்த வந்தனத்துடன் என்னால் இயன்ற பொந்தனமும் கொஞ்சம் சமர்ப்பிக்கின்றேன். தயவு செய்து பெற்றுக்கொள்ள வேணும். இவ்விதம் கூறி 5 கழஞ்சு பொன் நாணயங்களை வந்தியத்தேவன் சமர்ப்பித்தான். வாணர்குலத்தின் கொடைத்தன்மை இன்னமும் போகவில்லை என்று சொல்லிக்கொண்டு ஜோதிடர் பொன்னை எடுத்துக்கொண்டார். குடந்தை நகரிலிருந்து தஞ்சாவூர் செல்வோர் அந்த காலத்தில் அரிசிலாற்றங்கரையோடாவது காவிரிக்கரையின் மேலாவது சென்று திருவையாற்றை அடைவார்கள். அங்கிருந்து தெற்கே திரும்பி தஞ்சாவூர் போவார்கள். வழியிலுள்ள குடமுருட்டி, வெட்டாறு, வெண்ணாறு, வடவாறு நதிகளைத் தாண்ட அங்கேதான் வசதியான துறைகள் இருந்தன. குடந்தையிலிருந்து புறப்பட்ட வல்லவரையன் முதலில் அரிசிலாற்றங்கரையை நோக்கிச் சென்றான். வழியில் அவன் பார்த்த காட்சிகளெல்லாம் சோழ நாட்டை குறித்து அவன் கேள்விப்பட்டதைக் காட்டிலும் அதிகமாகவே அவனை பிரமிக்கச் செய்தன. எந்த இனிய காட்சியையும் முதன்முறை பார்க்கும்போது அதன் இனிமை மிகுந்து தோன்றுமல்லவா? பசும்பயர் வெளிகளும் இஞ்சி மஞ்சள் கொல்லைகளும் கரும்பு வாழைத் தோட்டங்களும் தென்னை கமுகுத் தோப்புகளும் வாவிகளும் ஓடைகளும் குளங்களும் வாய்க்கால்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருந்தன. ஓடைகளில் அல்லியும் குவளையும் காடாக பூத்துக் கிடந்தன. குளங்களில் செந்தாமரையும் வெண்தாமரையும் நீலோத்பவமும் செங்கழு நீரும் கண்கொள்ளா காட்சியாக காட்சியளித்தன. வெண்ணிறக் கொக்குகள் மந்தை மந்தையாகப் பறந்தன. செங்கால் நாரைகள் ஒற்றைக்காலில் நின்று தவம் செய்தன. மடைகளின் வழியாக தண்ணீர் குபுகுபுவென்று பாய்ந்தது. நல்ல உரமும் தழை எருவும் போட்டு போட்டு கன்னங்கரேல் என்று இருந்த கழனிகளின் சேற்றை உழவர்கள் மேலும் ஆழமாக உழுது பயன்படுத்தினார்கள். பண்பட்ட வயல்களில் பெண்கள் நடவு நட்டார்கள்.
நடவு செய்து கொண்டே இனிய கிராமிய பாடல்களை பாடினார்கள். கரும்புத் தோட்டங்களின் பக்கத்தில் கரும்பு ஆலைகள் அமைத்திருந்தார்கள். சென்ற ஆண்டில் பயிரிட்ட முற்றிய கருப்பங்கழிகளை வெட்டி அந்த கரும்பு ஆலைகளில் கொடுத்து சாறு பிழிந்தார்கள். கரும்புச் சாற்றின் மணமும் வெல்லம் காய்ச்சும் மணமும் சேர்ந்து கலந்து வந்து மூக்கை துளைத்தன. தென்னந்தோப்புகளின் மத்தியில் கீற்று ஓலைகள் வேயப்பட்ட குடிசைகளும் ஓட்டு வீடுகளும் இருந்தன. கிராமங்களில் வீட்டு வாசலை சுத்தமாக மெழுகி பெருக்கி தரையை கண்ணாடி போல வைத்திருந்தார்கள். சில வீடுகளின் வாசல்களில் நெல் உலரப் போட்டிருந்தார்கள். அந்த நெல்லை கோழிகள் வந்து கொத்தி தின்றுவிட்டு கொக்கரக்கோ என்று கத்திக்கொண்டு திரும்பிப் போயின. நெல்லை காவல் காத்துக் கொண்டிருந்த பெண் குழந்தைகள் அந்த கோழிகளை விரட்டி அடிக்கவில்லை. கோழி அப்படி எவ்வளவு நெல்லை தின்றுவிடப் போகிறது என்று அலட்சியத்துடன் அக்குழந்தைகள் சோழியும் பல்லாங்குழியும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். குடிசைகளின் கூரைகளின் வழியாக அடுப்பு புகை மேலே வந்து கொண்டிருந்தது. அடுப்பு புகையுடன் நெல்லை புழுக்கும் மணமும் கம்பு வறுக்கும் மணமும் இறைச்சி வதுக்கும் நாற்றமும் கலந்து வந்தன. காலத்தில் போர் வீரர்கள் பெரும்பாலும் மாமிச பட்சிணிகளாகவே இருந்தார்கள். வல்லவரையனும் அப்படித்தான். எனவே அந்த மணங்கள் அவனுடைய நாவில் ஜலம் ஊறச் செய்தன. ஆங்காங்கே சாலை ஓரத்தில் கொல்லர் உலைக்களங்கள் இருந்தன. உலைகளில் நெருப்புத் தணல் தகதகவென்று ஜொலித்தது. இரும்பு பட்டறையில் வைத்து அடிக்கும் சத்தம் டணார் டணார் என்று கேட்டது. அந்த உலைக்களங்களில் குடியானவர்களுக்கு வேண்டிய ஏர்க்கொழு, மண்வெட்டி, கடப்பாறை முதலியவற்றுடன் கத்திகள், கேடயங்கள், வேல்கள், ஈட்டிகள் முதலியன கும்பல் கும்பலாக கிடந்தன. அவற்றை வாங்கிக் கொண்டு போக குடியானவர்களும் போர் வீரர்களும் போட்டி போட்டுக் கொண்டு காத்திருந்தார்கள். சிறிய கிராமங்களிலும் சின்னஞ்சிறு கோவில்கள் காட்சியளித்தன. கோயிலுக்குள்ளே சேமக்கலம் அடிக்கும் சத்தமும் நகரா முழங்கும் சத்தமும் மந்திர கோஷமும் தேவார பண்பாடலும் எழுந்தன. மாரியம்மன் முதலிய கிராம தேவதைகளை மஞ்சத்தில் எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு பூசாரிகள் கரகம் எடுத்து ஆடிக்கொண்டும் உடுக்கடித்துக் கொண்டும் வந்து நெல் காணிக்கை தண்டினார்கள். கழுத்தில் மணிகட்டிய மாடுகளை சிறுவர்கள் மேய்ப்பதற்கு ஓட்டிப் போனார்கள். அவர்களில் சிலர் புல்லாங்குழல் வாசித்தார்கள். குடியானவர்கள் வயலில் வேலை செய்த அலுப்பு தீர மரத்தடியில் உட்கார்ந்து இளைப்பாறினார்கள். அப்போது செம்மறியாடுகளை சண்டைக்கு ஏவிவிட்டு அவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள். வீட்டுக் கூரைகளின் மேல் பெண் மயில்கள் உட்கார்ந்து கூவ, அதை கேட்டு ஆண் மயில்கள் தோகையை தூக்க முடியாமல் தூக்கிக் கொண்டு ஜிவ்வென்று பறந்து போய் அந்த பெண் மயில்களுக்கு பக்கத்தில் அமர்ந்தன. புறாக்கள் அழகிய கழுத்தை அசைத்துக் கொண்டு அங்குமிங்கும் சுற்றின. பாவம், கூண்டுகளில் அடைப்பட்ட கிளிகளும் மைனாக்களும் சோக கீதங்கள் இசைத்தன. இப்படிப்பட்ட காட்சிகளையெல்லாம் பார்த்து களித்துக் கொண்டு வந்தியத்தேவன் குதிரையை மெல்ல செலுத்திக் கொண்டு சென்றான். அவனுடைய கண்களுக்கு நிறைய வேலை இருந்தது. மனமும் இந்த பல்வேறு காட்சிகளை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தது. ஆயினும் அவன் உள்மனதிலே லேசாக பனியினால் மூடுண்டது போல ஒரு பெண்ணின் முகம் தெரிந்து கொண்டே இருந்தது. ஆஹா, அந்த பெண் அவளுடைய செவ்விதழ்களை திறந்து தன்னுடன் சில வார்த்தைகளை பேசியிருக்கக்கூடாதா? பேசியிருந்தால் அவளுக்கு என்ன நஷ்டமாகியிருக்கும்? அந்த பெண் யாராக இருக்கும்? யாராக இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை என்பது வேண்டாமா? அந்த பெண் என்னை பார்த்தால் அவ்வளவு அலட்சியம் செய்வதற்கு உரியவனாகவா நான் தோன்றுகிறேன்? அந்த பெண் யார் என்பதை சொல்லாமலே அந்த சோதிடக் கிழவன் ஏமாற்றி விட்டார் அல்லவா? அவர் கெட்டிக்காரர், அசாத்திய கெட்டிக்காரர். பிறருடைய மனதை எப்படி ஆழம் பார்த்து கேட்கிறார்! எவ்வளவு உலக அனுபவத்துடன் வார்த்தை சொல்லுகிறார்! முக்கியமான விஷயம் ஒன்றும் அவர் சொல்லலைதான்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
வந்தியத்தேவனுடைய வெளிப்படைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டார் குடந்தை ஜோதிடர். அவரும் வெளிப்படையா பேச ஆரம்பிக்கிறார். குறிப்பா இளவரசர் அருள்மொழியை புகழறார். அவருடைய பண்புகளை வர்ணிக்கிறார். உன்னை போல வாலிபர்களுக்கு சிறந்த வழிகாட்டின்னு சொன்னது அவனுக்கு பெரிய உற்சாகத்தை தந்துடுச்சு. ஒரு புத்துணர்ச்சியோடு அங்கிருந்து புறப்படுறான். வழியில அவன் பார்க்கிற காட்சிகளை பற்றிய கல்கியாரின் வர்ணனை என்றென்றும் பசுமையா இருக்கிற ஒரு அம்சம். வாவி, நீர்நிலைகளான குளம், குறிப்பா நடைக்கிணறு. கரும்பின் ஊடுஉயர் சாலிகள் விளைதரு கழனியில் மலிவாவி மருங்கியலாம் பொழில் ஓங்கிய நாங்கூர் வண் புருடோத்தமமே. திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில் இந்த வாவி இடம்பெறுது. கிணற்றுக்கு தெலுங்கு பெயர் பாவி. பா வா ஒன்றுக்கொன்று பேதம் அடையும் இல்லையா? குடிசை கூரைகள் வழியா அடுப்பு புகை மேலே வர காட்சி. பார்த்திபன் கனவு நாவல்ல வர இடத்தை நினைவூட்டுது. கரையில் சற்று தூரத்தில் ஒரு ஆலமரத்தின் அடியில் குடிசை வீடு. அதன் கூரை வழியாக அடுப்பு புகை வந்து கொண்டிருந்தது. அடுப்பில் கம்பு அடை வேகும் வாசனையும் லேசாக வந்தது. சரி, சேமக்கலம். இத எரிமணி, சேகண்டி என்றெல்லாம் சொல்றதுண்டு. வட்ட வடிவ உலோகம். ஒரு கட்டையால அடிச்சு ஒலி எழுப்புவாங்க. நகரா, இது ஒரு வகை பறை. இதை முழக்கி அறிவிப்பாங்க. காணிக்கை தண்டுவது, இந்த தொடர் நெல் காணிக்கை வசூலிப்பதை குறிக்கும். விகசித்த சாதுரியம். குடந்தை சோதிடர் ரொம்ப அலட்டிக்காம மலர்ந்த முகத்தோட சாமர்த்தியமா பேசினார் இல்லையா, அதை சொல்ற தொடர். கழஞ்சு, இது பொன்னை நிறுத்து பார்க்க ஓர் அளவு. பண்டை காலத்துல 4 கிராம் அல்லது 5 கிராம் ஒரு கழஞ்சு. வந்தியத்தேவன் தட்சணையா தந்த 5 கழஞ்சு பொன் அவருக்கு இன்னும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் தந்திருக்கும்.
வாணர் குலத்து கொடைத்தன்மையை புகழ்ந்து அதை வாங்கிக்கிறார். கடைசி வரை அந்த பெண் யாருன்னு சொல்லாமலேயே ஏமாத்திட்டார் அந்த சாமர்த்தியசாலி. இருந்தாலும் தொழில் தர்மத்தை கடைப்பிடிச்சு அவரை மதிச்சே ஆகணும் இல்லையா? நல்லது. அந்த பெண் யாரு? யாரா இருந்தால்தான் என்ன? மரியாதைங்கிறது கொஞ்சம் வேண்டாமா?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.